ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. அதே மாதிரி வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் பூ பூத்திருந்தது வந்து அந்த பெரிய செம்பருத்தியில் வந்து ஒரு நாலஞ்சு பூவுக்கு மேலே நிறையா பூத்துருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வாங்கி வச்சோம்ல அந்த ஹைப்ரிட் செம்பருத்தி சின்ன செடி, அதுலேயுமே வந்து ரெண்டு பூ பூத்துருந்துச்சு. அதில் ஒன்றை பறிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் உருளிக்கு டெக்கரேஷனுக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்திருந்தேன். அப்புறம் நம்ம போர்ட்டிக்கோ வந்து மாவு போட்டு விட்டுட்டு கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேன். அப்புறம் உருளியில் வந்து பூவெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டு கோலத்துக்கு நடுவில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா டிசைனாக போடலான்னு சொல்லிட்டு யோசிச்சு தான் போட்டிருந்தேன். கோலம் லாஸ்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி டிஃபன் வந்து இட்லி சட்னி தான் செஞ்சுருந்தேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சரி வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கலான்னு. இது வந்து நேற்று எடுத்த வீடியோ தான், போர்ட்டிக்கோல நான் வந்து கோலம் போட்டுட்ருக்கிறது. அதுக்கப்புறம் இன்றைக்கி இனிமேல் வந்து டெக்கரேஷன் இது பண்ணணும். இனிமேல் தான் வந்து அந்த பழைய பூவெல்லாம் எடுத்து போட்டுட்டு இனி மாற்றணும். இன்றைக்கி வந்து உருளி எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அன்றைக்கி பூஜைக்கு வச்சுருந்தேன்ல அந்த கோமாதா மாடும் கன்றும் சேர்ந்து இருக்கிறது மாதிரி அந்த சிலை, அதை வந்து எடுத்து வச்சுருந்தேன். அந்த ஸ்டூல் வச்சு அது மேலே பக்கத்துலேயே உருளி பக்கத்தில் வச்சுருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எல்லாருமே வந்து அந்த கோமாதா உருளின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிட்ருக்காங்க. அதனால் சரி நம்ம இந்த மாதிரி இருக்கிறத வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் கிச்சன் க்ளீனிங் வீடியோ போட்டுட்டு பூஜை பண்ணது எல்லாம் போன வாரம் வீடியோ கொடுத்துருந்தேன். எல்லோரும் தொடர்ந்து நல்லா சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி கிச்சன் க்ளீன் பண்ணுறப்ப வந்து எல்லாத்துக்கும் மோட்டிவேட்டாகவும் இருக்கும். அதுக்காகவே அடிக்கடி அந்த வீடியோ நான் க்ளீன் பண்ணுறப்ப கண்டிப்பாக கொடுக்குறேன். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஏதாவது ஐடியாக்கள் இருந்தாலும் கிச்சன் யூஸ் பண்ணுற கிச்சன் யூஸிங்க்கு சொல்கிறேன் கண்டிப்பாக. ஏதாவது புதுசாக இப்போ தான் வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு குடும்பம் அது ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு யூஸ் ஆகும்ல, அதுக்காக தான். முன்னாடி அனுபவத்தில் இருக்கவங்க எல்லா பேர்த்துக்குமே கிச்சன் மெயின்டைன் பண்ணுறது, வீடு எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்காக தான். எனக்கு தெரிஞ்ச ஐடியாக்கள் டிப்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன் எல்லாத்துட்டையும்.
அப்படியே நம்மளுக்கு இருக்கிற கலர் கோலமாவை வச்சு அங்கங்கே சின்ன சின்ன டிசைன் மாதிரி கொடுத்துட்டு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கேன். போட்டுட்டு ஃபைனலாக சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. எப்பயுமே நம்ம கலர் கொடுத்துட்டு கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா டார்க்காக அவுட்லைன் கொடுத்தோன்னா தான் நல்லா பளிச்சுன்னு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அப்படியே விட்டுட்டோன்னா அந்தளவுக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியாது. இது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து எப்பயுமே நம்மளுக்கு வீட்டு வேலையே பார்த்துட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் கூட மைண்டில் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறது மாதிரியே தோணாது. அதனால் நம்ம இந்த மாதிரி வீட்டை வந்து அங்கங்கே டெக்கரேஷன் பண்ணிக்கிறது பிடிச்ச மாதிரி மாற்றிக்கலாம். அப்புறம் செடிங்க வச்சு கண்டிப்பாக எல்லாருமே வளருங்க, நல்லாயிருக்கும். நம்ம எல்லா வேலையுமே முடிச்சுட்டு அவங்களுக்கு போயிட்டு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் பராமரிப்பு பண்ணி பார்க்குறப்ப நம்மளுக்கு நல்லா மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். முன்னாடியெல்லாம் கூட நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் செடி வச்சுருந்தேன். இப்போல்லாம் நிறையா வெயில் எங்கெங்கே இருக்கோ எல்லா பக்கமுமே பக்கெட் வாங்கி வைக்க ஆரம்பித்தாச்சு. அதனால் சூப்பராக இருக்கும். பூச்செடிகளுமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா அது அடிக்கடி பூ பூக்கிறப்ப பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். மித்தபடி குரோட்டன்ஸ் எல்லாமே இருந்தாலுமே பூச்செடிங்களும் நம்ம வந்து வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் வந்து செம்பருத்தி எல்லாமே இருக்குது. நேற்று கூட வீடியோ கொடுத்துருந்தேன். எல்லா என்னென்ன குரோட்டன்ஸ் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோ கொடுத்துருக்கேன். கார்டன் அந்த மாதிரி செடிங்கள்லாம் பார்க்கணுன்னு பிடிச்சிருந்துச்சுன்னா போய் பாருங்கள், அந்த வீடியோ நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் ரோஸ்லேருந்து கட் பண்ண அந்த லீவ்ஸ் எல்லாமே வச்சுக்கிட்டு அப்புறம் செம்பருத்தி ரெண்டு வச்சுட்டு அதே மாதிரி முல்லைப்பூ வந்து ஒன்று பூத்துருந்துச்சு. அது வந்து தரையில் இல்லாமல் இருக்கவும் அவ்வளோவா நிறையா பூ வரமாட்டேங்குது. சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த இது மாடு கன்றுக்குட்டி அதுக்கும் எடுத்து வச்சுட்டு ஸ்டே அந்த ஸ்டூல் மேலே வச்சுருந்தேன். பார்க்க சூப்பராக அழகாக இருந்துச்சு. ஆனால் வெளியிலேயே நம்ம வச்சுருந்தோன்னா இந்த பித்தளை பொருட்கள்லாம் இடி மின்னல் வர்றப்ப வெளியில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது சேஃப்டி கிடையாது. அதனால் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு நம்ம இல்லாதப்ப வீட்டில் நைட்லலாம் எடுத்து உள்ளே வச்சிடணும். மோஸ்ட்லி பித்தளை பொருட்கள் இந்த மாதிரி சில்வர் எதுவுமே வந்து மழை காலத்தில் வெளியில் வைக்காமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.